அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன ஸ்டாக்ஸ் வாங்கலாம் சார்? எனக்கு ப்ராஃபிட் வேணும். எனக்கு நிறைய வீடியோஸ் பார்க்குறோம் யூடியூப்பில், எல்லா ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் எதில் போடுறதுன்னு தெரியல அப்படின்னு. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் ஜாஸ்தியாக இருக்குது, நெக்ஸ்ட் ஒன் இயர் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இந்த தாட் ப்ராசஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த கம்பெனிஸில் என்டர் ஆகலாம் அப்படின்னா செக்ட்ரல் ரொட்டேஷன் பண்ணலாம். ஒரு ஈஸியான அண்டர்ஸ்டாண்டிங், இது அண்டர்ஸ்டாண்டிங் வைஸ் ஈஸியாக இருக்கலாம், பட் இம்ப்ளிமெண்டேஷன் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒன் இயர் முன்னாடி ஒரு கம்பெனி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கும், மா பீக்கில் போயிருக்கும், பிஇ ஃபேக்டர் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து என்ட்ரா இப்போ என்ட்ரானீங்கன்னா ஒன்ஸ் மார்க்கெட் கரெக்ஷன் பண்ணும்போது பெரிய ஃபால் இருக்கும். அப்போ வந்து நிறைய பேர் லாக் ஆகிடுவாங்க, ஹையர் ப்ரைஸில் என்ட்ரு ஆகிட்டு லாக் ஆகிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எல்ஐசி வரும்போது எல்லாருமே எல்ஐசி எல்ஐசின்னு சொல்லி என்ட்ரானாங்க. அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ரீசெண்டாக தான் அதோட ஐபிஓ ப்ரைஸை பீட் பண்ணுச்சு. யாருக்கெல்லாம் அந்த எல்ஐசி மேலே கான்ஃபிடன்ஸ் இருந்ததோ ஆட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. நிறைய பேர் வந்து ஐயோ இந்த கம்பெனியில் போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினச்சாங்க. இப்போது அந்த ஐபிஓ ப்ரைஸை தாண்டி அந்த ஐபிஓ ப்ரைஸ் தாண்டி போன பிறகு நிறைய பேரோட ஆவரேஜ் ப்ரைஸ் ஆட் பண்ணிகிட்டே, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வந்தார். ஸோ அவரோட ஆவரேஜ் ப்ரைஸே செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் பக்கம் வந்துருச்சு. ஸோ ஆல்ரெடி அவர் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஒரு ஸ்டாக்குக்கு ப்ராஃபிட்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த கம்பெனி மேலே ப்ரா நல்ல அபிப்பிராயம் இருக்கிறத தாண்டி நம்பர்ஸை வாட்ச் பண்ணுறீங்க, கண்டிப்பாக இது மேலே வரும் அப்படின்றது தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் என்ட்ரு ஆகணும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு எதில் என்ட்ரு ஆகலான்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ் ரொம்ப நாளாக கன்சாலிடேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ நம்பர்ஸ் வைஸ், அதாவது ஃபண்டமெண்டலி இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கம்பெனி. எயிட் இயர்ஸ்க்கு மேலே ஃபார்ட்டிஸில் ஆரம்பித்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூப்பர் கம்ப்யூட்டர் ஆரம்பிச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ண கம்பெனி. அதுக்கப்புறமா நடுவில் மிடில் மேன்ஸ்லாம் எடுத்துகிட்டு டேரெக்டாக ரீட்டைல் ஷாப்ஸை கனெக்ட் பண்ணாங்க. அண்ட் ஒரு வெறும் பெயிண்ட்டு தயாரிக்கிற கம்பெனி தான் வந்து டெக்கரேட்டிவ் பிஸ்னஸ்னு புதுசாக ஒன்று உருவாக்குனாங்க. அண்ட் நிறைய நானோ டெக்னாலஜி கம்பெனிஸ் அக்வயர் பண்ணி பேட்டர்ன்ஸை இப்போ நிறைய அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டெப் அஹெடாகவே இருக்காங்கன்னு சொல்லலாம். நிறைய காம்படிஷன் இந்தியன் மார்க்கெட்குள்ளே வந்தாலும் அது இந்தியன் ஹவுசிங் செக்மெண்ட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இவங்க premium business as well as next level products, அது மட்டும் இல்லாமல் பெயிண்ட்ஸு டெக்கரேட்டிவ் பிஸ்னஸ் தாண்டி ஒரு பாத்ரூம்க்கு தேவையான ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், ஃபிட்டிங்ஸ், இந்த மாதிரி ரிலேட்டட் அந்த ஒரு வீட்டுக்குன்னு போனால் ரிலேட்டட் எல்லாமே உங்களுக்கு இவங்க மூலமாக கிடைக்குன்றத இவங்க க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. Because அவங்க அந்த பெயிண்டிங் செக்மெண்ட்டில் டெக்கரேட்டிவ் பிஸ்னஸ் செக்மெண்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்டில் அதுதான் eighty four percent business revenue. So இப்போது பிஇ ஃபேக்டர் நம்ம நம்பர்ஸில் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா சேல்ஸு ப்ராஃபிட்டு எல்லாமே ஓரளவுக்கு சேமாக இருக்குது அப்படின்லாம் சொன்னாலும் ஏன் அப்படின்னு பார்த்தா இது வந்து பெட்ரோல் விலை இன்க்ரீஸ் ஆகும்போது இதோட காஸ்ட் வந்து அதிகமாகும், அப்போ வந்து இதோட ரெவென்யூ அதிக பாதிக்கும், அப்போது ப்ராஃபிட் பாதிக்கும், அப்போ வந்து ஸ்டாக் ப்ரைஸ் பாதிக்கும். ஸோ அதே மாதிரி மக்கள்கிட்ட கன்சம்ஷன், அதாவது பணம் இருந்தால் தான் பெயிண்ட் அடிக்க போகிறாங்க, பணம் இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் குறைஞ்சி போச்சு அப்படின்ற நிலமை வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த செக்டார் பர்டிகுலர்லி இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் அடி வாங்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரிவைவல் ஆகிட்டுருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அண்ட் அக்யூமுலேட் ஆகிறதுக்கு என்ன தான் ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு மூவாயிரம் ரூபாய் பக்கம் இருந்தாலும் ரொம்ப நாளாக அந்த லெவலில் இருக்குது. நீங்கள் லாங் டேர்முக்கு ஒரு பணம் ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம், ஏன்னா எல்லாருமே ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் பண்ணும்போது எனக்கு நூறுரூபாய் ஸ்டாக் கொடுங்க, ஐநூறுரூபா ஸ்டாக் கொடுங்கன்னு சொல்கிறத தாண்டி நல்ல கம்பெனி நான் என்டர் ஆகணும், என்டர் ஆக முடியுமா அப்படின்னா இது வந்து ஒன் ஆஃப் the good கம்பெனிஸ்னு சொல்லலாம், அட்ராக்டிவ். அண்ட் இது எல்லாமே நம்ம வந்து எஜுகேட்டிவ் பர்பஸ்க்காக சொல்கிறோம். நம்பர்ஸு, ஃபண்டமெண்டலாக பேசுகிறது, பாயிண்ட்ஸ் எல்லாமே எதுவுமே ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கிடையாது. ஸோ ஏஷியன் பெயிண்ட்ஸை நீங்கள் இன்னும் அனலைஸ் பண்ணுங்கள். காம்படிஷன் தாண்டி இது வளரும் அப்படின்னு தோணுச்சுன்னா அண்ட் ஸ்டில் இதோட மார்க்கெட் ஷேர் அதிகமாக இருக்குது, number one paint company India, அந்த பொசிஷனை லூஸ் பண்ணாமல் இருக்காங்க. நம்பர்ஸ் வைஸ் பாசிட்டிவாக சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கணும் போது நீங்கள் என்டர் பண்ணலாம். ஸோ ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து one of the attractive segment சொல்லலாம். அண்ட் இன்னொரு செக்டார் சேஃபாக இருக்கிறதுக்கு, அண்ட் இது எல்லாமே பட்ஜெட்டுன்னு இல்லாமல் next one year market corrections வந்தாலும் அப்போது வந்து சேஃபாக என்ன இருக்கும் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு செக்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மா செக்டர் அசச் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா next five to seven years two thousand thirty வரைக்கும் நிறைய கம்பெனிஸோட பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸோட ஃபார்மா கம்பெனிஸோட பேட்டன்ட் வந்து எக்ஸ்பயர் ஆகுது. அதாவது ஒரு பேட்டன்றது புதுசாக ஒரு கேன்சர் ட்ரக்கோ இல்லைனா ஏதாவது ஒரு டிசீஸ்க்கான கோவிட் மாதிரி வரும்போது ஒரு பேட்டன்ட் கொடுக்கும்போது அது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு இருக்கும். அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் முடிஞ்ச பிறகு தான் வந்து மற்ற கம்பெனிஸ் பயோசிமிலர் இல்லைனா சிமிலர் ட்ரக் ஜென்ரிக் ட்ரக்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ட்ரக் நேம் ஏன்னா A one A two A த்ரீன்னு அவங்களால நிறைய கம்பெனிஸ் வந்து உள்ள மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ண முடியும். அந்த வேலையை அந்த இது வந்து ஜென்ரிக் ட்ரக் மேனுஃபேக்சரிங்கில் இந்தியா வந்து ஆல்மோஸ்ட் வந்து பெரிய மார்க்கெட் ஷேர் உள்ள கம்பெனி, பெரிய மார்க்கெட் ஷேர் உள்ள நாடு அப்படின்னு சொல்லலாம் ஃபார்மா அசச். ஸோ அப்படின்னும் போது Indian generic drug manufacturing, biosimilar, Zydus life science as well as Biocon, அப்புறம் சிப்லா, இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சன்ஃபார்மா, இவங்களாம் வந்து ரீரேட்டிங், அதாவது ஒரு ரெவென்யூ க்ரோத் தெரியுது அப்படின்னும் போது நிறைய கிரெடிட் ரேட்டிங் கம்பெனிஸ்லாம் இந்த கம்பெனி இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அது வந்து ஒரு revival. Two thousand eleven to fourteen வந்து அந்த ரிவைவல் நடந்துச்சு. நிறைய பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகி ஜென்ரிக் ட்ரக்ஸ் வந்துச்சு. அந்த மாதிரி நெக்ஸ்ட்டு ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸில் நிறைய கம்பெனிஸ் நிறைய ப்ராடக்ட்ஸ் வர்றதுக்கான எக்ஸ்பயர் ஆகிறதுக்கானது தெரியுது. ஸோ அப்போ இன் Indian bio generic drug manufacturing companies இதெல்லாம் நான் சொன்னது அண்ட் லூப்பின் இந்த மாதிரி கம்பெனிஸும் வந்து இன்னும் க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு. இதெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு எல்லாமே கொஞ்சம் அட்ராக்டிவ் லெவல்ஸில் ப்ரைஸை பார்க்காதீங்க, வேல்யூவேஷன் கரெக்டாக இருக்கா, நம்ம சொன்ன ரேட்டு படி நம்ம இந்த ரேட்டு இந்த வேல்யூவேஷன் என்ட்ரு ஆகலாமா, அதெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு என்ட்ரு ஆனீங்கன்னா உங்களுக்கு பெரிய க்ரோத் வர்றதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி இன்னொரு செக்மெண்ட்னா ப்ரைவேட் பேங்க்ஸ், கோட்டக் மஹிந்திரா, அப்புறமா ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க், அப்புறமா இப்போ H D F C bank. H D F C bank last four இயர்ஸாக பெரிய க்ரோத்தே இல்லாமல் இருக்குன்னு சொல்லலாம். அவங்க வளர்ந்த விகத விதத்துக்கு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் ஃபஸ்ட்டு வந்து கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு ஒரு நோட்டீஸ் வந்துச்சு ஆர்பிஐ கிட்டேருந்து. அப்புறம் டெக்னிக்கலி நிறைய ஃபெயிலியர்ஸை சந்திச்சாங்க, மேனேஜ்மெண்ட் சேஞ்ச் வந்துச்சு. பட் அதெல்லாம் தாண்டி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் சேஞ்ச் வந்த பிறகு அவங்க வெளியில் எக்ஸிட் ஆகாமல் அதே மேனேஜ்மெண்ட் கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க, existing management as well as C E O வந்தவங்க. அண்ட் அதே மாதிரி டெக்னிக்கலி அட்வான்ஸாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் பிரான்ச்சஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டுருக்காங்க. அது மூலமாக லோன் க்ரோத், ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கையும் ஹெச்டிஎஃப்சி லோன் கம்பெனி ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் நடக்கும்போது அது நம்பர்ஸாக இன்னும் ரியலைஸ் ஆகலைன்றது தான் ஒரு விஷயம். ஸோ நம்பர்ஸாக ஒன்ஸ் ரியலைஸ் ஆக ஆரம்பிக்கும் போது இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இதை தாண்டி டூ தௌசண்ட் ருபீஸையும் தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு சொல்லலாம். அந்த ரேட் கட் வந்துச்சுன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் இம்ப்ரூவ் ஆகும். எல்லாமே ஓவராலாக ஒரு பாசிட்டிவாக தெரியறதுக்கான வாய்ப்பு ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து த்ரீ ஃபோர் இயர்ஸாக வச்சுருக்கீங்க, லாஸ்ட் ஒன் டூ இயர்ஸாக வச்சுருக்கீங்கன்னா இதை வந்து இன்னமும் அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கோட்டக் மஹிந்திராவும் ஒரு பேட் நியூஸ் வந்ததுனால நல்லா சரிவை சந்திச்சுது. இது இதை வந்து இன்னமும் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குன்னு பார்க்கலாம். இதே மாதிரி பஜாஜ் ஃபைனான்ஸ் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பயங்கர க்ரோத்தில் இருந்துச்சு, டபுள் பயங்கரமாக ட்ரிகர் ஆகிட்டே இருந்தது. இப்போ வந்து லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு லெவலில் கன்சால்டேஷன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த லெவலில் அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்ஸ் ரேட் கட் வருது அப்படின்னும் போது, கன்சம்ஷன் அதிகமாகுதுன்னும் போது இந்த company well established, last fifteen இயர்ஸாக பயங்கர க்ரோத்தை சந்தித்த கம்பெனி, வெல்த் கிரியேட் பண்ண கம்பெனி, அது இன்னும் அதிகப்படியாக க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸும் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸில் டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்து, ஏன்னா இந்தியா இந்தியா எக்ஸ்பேண்ட் ஆக போகுது, மேனுஃபேக்சரிங் டீம் வருது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வருது அப்படின்னா வேலைவாய்ப்புகள் இன்னும் நிறைய பேர் கிடைக்கும், நிறைய பேர் உள்ள ஆர்கனைஸ்டு மார்க்கெட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ்க்கான தேவைகள் ஜாஸ்தியாகுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த கம்பெனிஸ் எல்லாம் இன்னும் வளரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கலாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ் கம்பெனிஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் குள்ளே தான் வரும். லோன் ப்ரொவைட் பண்ணுற கம்பெனிஸ், முத்தூட் ஃபினான்ஸ் மாதிரியான company, insurance companies, I C I C Prudential, S B I, L I C, இதெல்லாம் இன்னும் பெனட்ரேஷன் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இந்த நெட் ப்ராஃபிட் க்ரோத் எல்லாமே அதிகமாக தான் போகுது. ஸோ இதெல்லாம் வந்து இந்தியா வளருது அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒன் இயர் மட்டும் இல்லை, ஃபைவ் இயர்ஸ்க்கு இந்த மாதிரி செக்டர்ஸ். பட் ஒன் இயர்னு பார்க்கும்போது இப்போ அட்ராக்டிவாக நம்ம சொன்னோம். அண்ட் எஃப்எம்சிஜியில் ரொம்ப நாளாக வந்து ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் க்ரோத்தை வந்து ஸ்லோ மூவிங் கன்சியூமர் கம்பெனிஸ் அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா க்ரோத்தே இல்லாமல் இருக்குது. இந்துஸ்தான் யூனிலிவர், ஐடிசி மாதிரியான கம்பெனி ஒரு லெவலுக்கு மேலே போய் நின்றுச்சு. அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து நெஸ்லே மாதிரியான கம்பெனி கன்சால்டேட் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ என்ட்ரு ஆகலாமான்னா நெஸ்லே வந்து ரொம்ப அட்ராக்டிவ், இபிஎஸ் அட்ராக்டிவ் அண்ட் பயங்கர அட்ராக்டிவ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. பட் பிஇ ஃபேக்டர் பயங்கர குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் இப்போ அக்யூமுலேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பேசினது எல்லாமே இப்போ கம்பெனி பேர்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் அட்ராக்டிவாக இருக்குது. நான் அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்கிறது எல்லாமே பிஇ ஃபேக்டர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது compare to last five years P E. Order flows increase ஆகிருக்கு. பட் ஒவ்வொரு செக்டர் ஒவ்வொரு மாதிரி அனலைஸ் பண்ணணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும் ஆர்டர் ஃப்ளோஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போது வந்து நெக்ஸ்ட்டு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இதோட சேல்ஸ் க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸில் லாஸ்ட் டென் லெவன் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் க்ரோஸ்லேருந்து four thousand five hundred crores பக்கம் வந்திருக்காங்க. அப்போது மிகப்பெரிய க்ரோத்தை sales growth fifteen percent and above இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். இது வந்து ஸ்டாக் ப்ரைஸில் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டுருக்கு. நான் அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாமா அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன், எல்என்டி பெருசு ஸ்டாக் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குது. But K N R construction three fifty three sixty ருபீஸில் இப்போ இருக்குது. ஸோ நீங்கள் அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இப்போது என்ட்ரு ஆகிறதுக்கு நம்ம இந்த டைம் இல்லை, எயிட்டி தௌசண்ட் இல்லை நைன்ட்டி தௌசண்ட் மார்க்கெட் போனாலும் அப்போ வந்து வேல்யூவேஷன் எப்படி இருக்குது, நம்பர்ஸ் வந்து பாசிட்டிவாக லாஸ்ட் ஃபியூ குவார்ட்டர்ஸ் பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா, இதெல்லாம் பார்த்து மட்டும்தான் நீங்கள் என்ட்ரு ஆகணும். ஸ்டாக் ப்ரைஸ் இந்த கம்பெனி நல்ல கம்பெனி ஆச்சே நான் போடுறேன், இங்கே நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், இங்கே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும் பண்ணாதீங்க. பாசிட்டிவ் நியூஸ் மட்டும்தான் வருது. டார்கெட் ப்ரைஸ் வந்து இந்த யூடியூப் சேனலில் கொடுத்துருக்காங்க, வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துருக்காங்க, டெலிகிராமில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உட்காந்து ஸ்க்ரீனர், மணி கண்ட்ரோல் மாதிரியான சைட்டில் அந்த கம்பெனியை பற்றி ஃபுல் அனலைஸ் பண்ணுங்கள். அந்த கம்பெனியோட வெப்சைட் போனீங்கன்னா இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷன் இருக்கும், அதை அனலைஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு பெரிய பிக்சர் கிடைக்கும். ஓகே, இந்த கம்பெனி வந்து பாசிட்டிவாக இருக்குது, ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் டேட்டா வந்து இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷனில் இருக்கும். அப்போ வந்து எக்ஸ்போனென்ஷியலாக இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லை மேலே கீழே போயிருக்கா, த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் டேட்டாவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே நல்லா இருக்கும் பட்சத்தில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு என்ன விசிபிலிட்டி இருக்குது. இப்போ நான் சொன்ன கம்பெனிஸ் எல்லாமே next one year cyclical change வரதுக்கான வாய்ப்புகள், பிஸ்னஸ் சைக்கிள் சேஞ்ச் வரும். ஏன் சொல்கிறோன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் புஷ் இந்த கவர்மெண்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்குது. And last two three years பட்ஜெட்லேயும் அதை சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் லெவல் புஷ் வந்ததுன்னா இன்ஃப்ரா ஸ்டாக்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்க்கு பிஎல்ஐ ஸ்கீம்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது வந்து கண்டினியூ ஆகும். இல்லை அதோட ஒரு அப்டேட் நெக்ஸ்ட் வெர்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் சைனா ப்ளஸ் ஒன் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கோம், அதுக்கான புஷ் வந்து இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஓவராலாக அனலைஸ் பண்ணி அந்த கம்பெனிக்கு பாசிட்டிவாக next five years to five to ten இயர்ஸில் அது இன்க்ரீஸ் ஆகுமா, இதெல்லாம் பார்த்து மட்டும் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ண டேட்டா பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ், அப்புறம் பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸில் வந்து ப்ரைவேட் பேங்க்ஸில் H D F C, Kotak Mahindra, I D F C First Bank இந்த மாதிரியான கம்பெனிஸ், எஃப்எம்சிஜியில் நெஸ்லே மாதிரியான கம்பெனிஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணி அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஒரு எது எஜுகேஷ்னல் பர்பஸ் வீடியோ. ஸோ இதை ஃபர்தர் அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா இல்லை வேறு என்ன டவுட்ஸ் நீங்கள் இந்த கம்பெனியில் பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இவி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அண்ட் இந்தியன் கவர்மெண்ட் புஷ் ஈவின்னும் போது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தாண்டி சோலார் ரிலேட்டட் இதுக்காகவும் இன்ட்ரீம் பட்ஜெட்லேயே சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இன்னும் நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ண போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க? ஸோ இது எல்லா தீம்ஸுமே நீங்கள் வாட்ச் பண்ணலாம். நிறைய பட்ஜெட் ரிலேட்டட் நியூஸ் இது எல்லாமே ஷார்ட் டேர்ம் ட்ரிகர் தாண்டி நெக்ஸ்ட் ஒன் இயருக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான வீடியோ. ஸோ பிளைண்டாக போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இவ்வளோ இன்ஃபர்மேஷன் நீங்கள் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு மிகப்பெரிய வெல்த், ஒரு சொத்து சேர்க்குற மாதிரி ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.